நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களை பார்த்து அவர்கள் மாதிரி வாழ வேண்டும், இவங்கள மாதிரி வாழ வேண்டும், வெற்றி பெற வேண்டும், எனக்கு நல்ல வேலை வேண்டும், என்னுடைய தொழில் சூப்பராக ரன் ஆக வேண்டும், எனக்கு பணம் தொடர்ந்து வர வேண்டும், நான் எப்போதும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும், இப்படிதான் நினைத்து கொண்டே இருப்போம். வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது மேகலா. இதற்காக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுகிறோம், வேண்டுதல்கள் வைக்கிறோம், பல வழிகளில் முயற்சி செய்கிறோம். ஆனால் ஒரு முறையும் நம் வாழ்க்கையில் நாம் ஒரு மிகப்பெரிய மனிதராக, யாராலும் மறக்க முடியாத ஒருவராக, நல்ல மனுஷனாக இருக்கணும் என்று நினைக்கிறோமா? இல்லை. ஏன் தெரியுமா? நம்ம ஊர்ல நம்ம சுற்றத்துல யாராவது பெரிய வீடு வைத்திருந்தால் நாமும் பெரிய வீடு கட்டணும் என்று நினைக்கிறோம். யாராவது கார் வாங்கினால் நாமும் கார் வாங்கணும் என்று நினைக்கிறோம். யாராவது நல்ல வேலை, நல்ல சம்பளம் பெற்றிருந்தால் அதே மாதிரி நாமும் அந்த இடத்துக்கு போகணும் என்று நினைக்கிறோம். நம்ம வாழ்க்கையை நாமாகவே வாழ்றது கிடையாது. மற்றவர்களை பார்த்து அவர்களை போல வாழ முயற்சி செய்கிறோம். அதுதான் மிகப்பெரிய தவறு. இந்த உலகத்தில் சிலர் மட்டுமே நான் எல்லோருக்கும் தெரிந்த ஒருவராக இருக்கணும் என்று நினைப்பார்கள். சிலர் அந்த எண்ணத்துக்காக முயற்சி பண்ணுவார்கள். ஆனால் முயற்சியில் சிறிது தோல்வி வந்தாலே உடனே கைவிட்டு விடுவார்கள். இதுவரை நமக்கு முடிந்தது இதுதான் என்று சொல்லிக்கொண்டு மனதில் பலவீனமடைந்து விடுவார்கள். ஆனால் இன்னும் சிலர் முயற்சியை தொடர்வார்கள். தோல்வி வந்தாலும் விடாமல் போராடுவார்கள். அந்த போராட்டம் தான் ஒரு நாள் அவர்களை வெற்றியாளர்களாக மாற்றும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? வெற்றி பெற்ற பிறகும் பலருக்கு மனதில் ஒரு பயம் இருக்கும். மீண்டும் தோல்வி அடைந்து விடுவோமோ என்ற அந்த பயம், அந்த தோல்வி என்ற வார்த்தை அவர்களை துரத்தி கொண்டே இருக்கும். அப்போ கேள்வி என்னன்னா, நான் யாராலும் மறக்க முடியாத ஒரு நபராக இருக்க முடியும் என்று உங்களுக்கு தோன்றலாம். உங்களுக்கு உங்கள் மேல் நம்பிக்கை இருந்தாலே போதும். இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்கள். இந்த வீடியோ முடியும் நேரத்திற்குள் உங்களுக்குள் ஒரு புதிய உத்வேகம் உருவாகும். நீங்களும் உங்களை சுற்றி உள்ள மனிதர்களுக்கும் அதற்கு மேலாக இந்த உலகுக்கே இந்த நபரை யாராலும் மறக்க முடியாது என்று சொல்ல வைக்கும் ஆற்றல் உங்களுக்குள்ளும் உருவாகும். நிச்சயமாக நீங்களும் ஒரு சிறந்த மனிதராக, ஒரு உண்மையான செலிபிரிட்டியாக இருக்க முடியும். அதற்காக நீங்கள் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய பிசினஸ் ஆரம்பிக்க வேண்டியதும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்கள் செய்யும் சிறிய சிறிய உதவிகளுக்கு கூட நன்றி சொல்வது, மற்றவர்களின் மனதை காயப்படுத்தாமல் இருப்பது, நேர்மையாக நடப்பது, உங்களால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவுவது, இவைதான் உங்களை மறக்க முடியாத மனிதராக மாற்றும்.
ஒரு நாள் நீங்கள் உங்களுக்கு மற்றவர்கள் நன்றி சொல்லக்கூடிய வாழ்க்கை நிலைக்கு வந்து விடுவீர்கள். அப்போது நீங்கள் சொல்வீர்கள், இந்த சிறிய சிறிய செயல்கள் தான் நான் இந்த நிலைமைக்கு வந்ததற்கு காரணம் என்று. அதுதான் இந்த வீடியோவின் ரகசியம். சிறிய சிறிய செயல்களில் இருந்து துவங்குங்கள், அதில்தான் பெரிய மாற்றங்களுக்கான விதைகள் இருக்கின்றன. யாராவது உங்களுக்கு உதவினால் மனமாற நன்றி சொல்லுங்கள். யாராவது உங்களை காயப்படுத்தினால் அவர்களை மன்னித்து விடுங்கள். யாரையும் துன்பப்படுத்தாதீர்கள், மனுஷனை நோகடிக்காதீர்கள். அப்பொழுது உங்கள் மனம் தெளிவாக இருக்கும். அந்த தெளிவான மனதால் தான் நீங்கள் மற்றவர்களுக்கு நினைவாக இருக்க முடியும். அந்த தெளிவான மனதால் தான் நீங்கள் மற்றவர்களுடைய மனதில் நினைவாக வாழ முடியும். உலகம் உங்களை பார்த்து சொல்லும், இந்த மனிதரை யாராலும் மறக்க முடியாது என்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.